வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த சிக்கனில் பார்த்தீங்கன்னா எதை வேணாலும் செஞ்சிடுவேங்க நான். ஆனால் இந்த மீன், கருவாடு இதெல்லாம் நான் ஏதாச்சும் செஞ்சேன்னா அதை சாப்பிட்ணுன்னே தோணாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கம்மியாயிடும். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற டைமில் தான் இந்த மாதிரி ஃபிஷ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து செய்வோம். ஏன்னாக்கா அவர் தான் இதெல்லாமே க்ளீனாக ரெடி பண்ணுவார். குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் வைப்பார், ரொம்பவே டேஸ்ட்டாக வைப்பார். இந்த மீன் மட்டும் நான் எடுத்து போட்டு அதை கொதிக்க பார்த்து ஆஃப் பண்ணிவிட்டு அவர் ஃப்ரை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு இல்லையா, அதை வந்துட்டு நான் எண்ணெயில் போட்டு எடுப்பேன். மிச்சப்படி எல்லாமே அவர் ரெடி பண்ணி கொடுத்துடுவார். இந்த முறையும் அப்படி தான். தம்பி பாப்பாலாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மாமாவும் வந்திருந்த டைமில் அவங்களும் வந்திருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் எடுத்து நம்ம ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு வந்து குழம்பு கொஞ்சம் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி கொடுத்தாரு எல்லாமே. மீன் குழம்பு மட்டும் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம குழம்புல மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப தொழவக்கூடாதாம்மா. ரொம்ப கலரி கலரி விட்டோம்னா அதெல்லாம் உடஞ்சிடுமா. அதே மாதிரி ரொம்ப நேரமும் கொதிக்க விடக்கூடாதாம்மா. சும்மா ஒரு கொஞ்ச நேரம் லைட்டாக கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணி மூடி வச்சோம்னாவே மீன் வந்துட்டு வெந்துடுமா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மட்டும் எப்போவுமே வச்ச உடனே சாப்பிட்ற டேஸ்ட்டை விட வச்ச குழம்ப சுண்ட வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குது பாருங்கள். அப்பா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து கூடவே குழம்பு கொதிக்கும் போதே சாப்பாடும் போட்டு வடிச்சிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா மீனும் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த வறுக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா மசாலாலாம் கலாரி கொடுத்தது அவர் தான் கலாரி வச்சுருந்தார். அதுக்கப்புறம் நான் பொரித்து மட்டும் எடுத்தேன். என் கூட வந்துட்டு நம்ம வீரப்புலி இருக்குது பாருங்கள். நான் எதை செஞ்சாலும் கூட வந்து செய்வான். நான் செய்யாமல் இருந்தாலும் அவனாக ஏதாச்சும் ஒன்று செஞ்சிட்டே இருப்பான். அந்த சமையல் கட்டில் வித்தியாசமாக பண்ணுறான் இவன். பண்ணுறது கடுப்பு ஏற்றுவான் ஒரு சில டைமில். நான் செய்கிறேன் குடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நேரம் வந்து அவன் பொரிச்சான். கொஞ்சம் பொரிச்சதுமே அவனுக்கு முடியல. நீயே செஞ்சுக்கோமா, நான் போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டான். இந்த பிரியாணி அப்புறம் இந்த மாதிரி மீன் குழம்பு, மீன் வறுவல், இந்த மாதிரி நான்வெஜ்ஜை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சாப்பிட்ணுன்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, நம்மளாலலாம் டெய்லி சாப்பிட முடியாதே. நம்ம தான் கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துட்டோமே. நம்மக்கிட்ட பணம் அதிகமாக இருந்திருந்தால் நம்ம டெய்லி அதே மாதிரி சாப்பிட்ருக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்துக்கு எப்பயாச்சும் ஒரு டைம் தானே அந்த மாதிரி சாப்பிட முடியும். எப்பயாச்சும் வீட்டில் செய்கிற அன்னைக்கு ஒரு கட்டு கட்டிடுவோம் நான்.
என்ன மாதிரி இந்த மாதிரி டெய்லி நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. எனக்கும் பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷப்படுவேன்ல. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி மீன் வறுவல் செம்ம டேஸ்ட்டுங்க. ஆனால் குழம்பு அதை விட வேறு லெவல். இந்த குழம்பு இருக்குது பாருங்கள், இந்த மீன் குழம்பு அப்போ சாப்பிட்டதை விட கொஞ்சம் மீதி எடுத்து வச்சு அதை சுண்டை போட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டோம் பாருங்கள். அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க.